அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் லீவும் வந்து முடிய போகுது. ஸ்கூல் லீவும் முடிஞ்சு ஸ்கூல் வந்து ரீஓப்பன் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்து வந்துட்டோம். சரி, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு கிச்சனை வந்து க்ளீன் பண்ணுற வீடியோ தான் வந்து காட்டியிருக்கேன். இது கூட வந்து ஹெல்த்தியாக வந்து சூப்பர் குயிக்காக வந்து ஒரு ரெசிபியும் வந்து உங்கள்கிட்ட வந்து காட்டியிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு குட்டி குட்டியாக இருக்கும்னு நினைக்கிற ரெசிபியெல்லாம் ஒரு குட்டி குட்டியாக மூணு ரெசிபி இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கிச்சன் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்காக இந்த பிள்ளை கிச்சனே க்ளீன் பண்ணலையா அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இந்த பாட்டில்ஸ்லாம் வந்து வைக்கிறோம் இல்லையா, இந்த ஷெல்ஃப் க்ளீன் பண்ணி கொஞ்சம் நாள் ஆச்சு. எடுக்கும்போது பாட்டில்லாம் வந்து காலியாச்சு அப்படின்னா அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபில் பண்ணிக்குவேன். ஸோ அதனால் வந்து ரொம்பலாம் வந்து பாட்டில்லாம் வந்து அழுக்காக இருக்காது. நம்ம வைக்கிற இடம் அந்த ஷெல்ஃப் மட்டும் கொஞ்சம் வந்து குப்பையாக இருக்குது. சரி, அது மட்டும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் இருக்குது, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். க்ளீன் பண்ணுறதுக்கு பெருசாக சொல்யூஷன் அப்படி இப்படின்லாம் எதுவுமே தேவையில்லை. கொஞ்சமாக தண்ணியில் கொஞ்சோண்டு லைசால் வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து கரைச்சிட்டு ஒரு வேண்டாத கிளாத் எடுத்து இப்படி நல்லா வந்து வைப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னம்னாலே எல்லாம் பளபளன்னு ஆயிரும். பாட்டில்ஸ்லாம் வந்து நம்ம அப்பப்போ வந்து தீரும் பொழுதே கழுவிட்டு நம்ம வந்து காய வச்சு ஃபில் பண்ணுறனால பாட்டில் உள்ளெல்லாம் நம்ம அதிகம் கழுவணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. அதாவது எல்லாத்தையுமே வந்து பொருளை வெளியில் எடுத்துட்டு திருப்பி வந்து கழுவி காய வச்சு மறுபடியும் ரீஃபில் பண்ணணுங்கிற வேலை வந்து இல்லை. ஒரே ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து நான் போட்ட வீடியோவில் வந்து கிச்சன் க்ளீனிங் மேக் ஓவர்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். அப்போ வந்து எல்லாமே எல்லா பாட்டில்ஸில் இருக்கிற மசாலா பொருள் எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டு போட்டேன். அது பயங்கர வேலை இழுத்துச்சு. நான் எப்பயுமே அப்படி பண்ண மாட்டேன். அந்த வீடியோக்கோசரம் அது வந்து அப்படி போட்டிருந்தேன். எப்பயும் எப்படி பண்ணுவேன்னா, காலியாகும் பொழுது அதை வந்து கையோடு கழுவிட்டு திருப்பி வந்து காஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு ஃபில் பண்ணி வச்சுருக்கேன்னா பா பாட்டிலும் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
சரின்னா அதெல்லாம் வந்து நம்ம லைசால் தண்ணியிலே வந்து நல்லா வந்து தொடச்சாச்சு. தொடச்சோன்னா கொஞ்சம் பளபளன்னு ஆயிடுச்சு. அப்புறம் அந்த ஷெல்ஃபையும் வந்து அதே தண்ணியிலே வந்து நல்லா தொடச்சிட்டு நம்மளோட நம்ம எந்தெந்த பொருளை எங்கெங்கேருந்து எடுத்தோமோ அந்தந்த பொருளை அங்கங்கே வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை வந்து பார்த்துட்ருக்கேன். அப்புறம் வந்து கிச்சன் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, நான் இன்னும் ஒரு ரெண்டு நாளில் ஊருக்கு வந்து ஓடி போயிடுவேன். ஸோ ஒரே குஷி தான் போங்க, ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு யாருக்கு தான் இருக்காது இல்லையா? எல்லாருக்குமே தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக தான் இருப்போம். அது வந்து பெண்களுக்கு வந்து சொல்லவே தேவையில்லை. நம்ம அடிக்கடி போயிட்டு வந்தாலுமே சரி, இல்லை வந்து என்ன சொல்கிறது, நான் இப்போ தான் ரீசெண்டாக போனேன் அப்படின்னு சொன்னாலும் இப்போ இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போனாலுமே மறுபடியும் போகிற மாதிரி இருந்தாலும் அப்போ ஒரே ஜாலியாக தான் இருக்கும் இல்லையா? இது வந்து பெண்களுக்குள்ள நேச்சர், இதை யாராலையும் வந்து மாற்ற முடியாது. அம்மா வீடு அப்படின்னாலே தனி சந்தோஷம் சந்தோஷம்தான் இல்லையா? இது இந்த வயசு தான் அப்படின்ட்டுலாம் இல்லை, எந்த வயசாக இருந்தால் என்ன, அம்மா அம்மா தான். நான் கிழவியே ஆனாலுமே எங்கள் அம்மா எனக்கு அம்மா தானே, அவங்களுக்கு நான் குழந்த தானே. ஸோ நான் வந்து ஊருக்கு போகும்போதெல்லாம் வந்து நான் வந்து அதை மைண்ட் பண்ணிக்குவேன், நம்ம அம்மா நம்ம வீடு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இங்கேயுமே வந்து இது இப்போது நாங்கள் இருக்க இங்கேயுமே வந்து எனக்கு அம்மா வீடு தான். எனக்கு வந்து இங்கே எந்த ரெஸ்ட்ரிக்ஷனோ எதுவுமே வந்து கிடையாது. என்னை நல்லா ஃப்ரீயாக வந்து தான் விட்டுருக்காங்க. ஸோ வந்து எனக்கு இதுவுமே இருக்கும், என்ன இருந்தாலும் கொஞ்சம் அது ஸ்பெஷலாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. சரி இதெல்லாம் சொல்கிறியே, க்ளீனிங்க்கு இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஊருக்கு போயிட்டு வந்து நம்ம இதெல்லாம் வளைஞ்சு செய்ய மாட்டோம். நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படின்னம்னா அதுக்கு முன்னாடி மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்துருவோம். ஆனால் ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த லக்கேஜை வந்து பேக் பண்ணி கொண்டு போயிட்டுருப்போம் போயிருப்போம் இல்லையா, அந்த துணியெல்லாம் வந்து எடுத்து வைக்கிறதுக்கே வந்து சோம்பேறித்தனமாக இருக்கும். அது என்னன்னு தெரில. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்துட்டு இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ண முடியாது. ஆல்மோஸ்ட் இது க்ளீன் பண்ணி ஒரு ஒன் மந்த் இருக்கும் ஷெல்ஃப் க்ளீன் பண்ணி.
இரு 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 இரு. அலாதின் பார்த்துட்டு கொடுத்துடணும். அலாதின் ஓடுனேன்னா அக்காட்ட தான் கொடுக்கணும்.
அதுக்குள்ளே வந்து ஒரு குட்டி சண்டை வந்துருச்சு ரெண்டு பேருக்கும். எப்பயுமே இப்படிதாங்க, லீவ் விட்டதும் போதும் ஏன் கேட்குறீங்க, ஒரே சண்டை அழுகை. இந்த பக்கம் பேசுனா அந்த பக்கம் கோவிச்சுக்கிறாங்க, அந்த பக்கம் பேசுனா இந்த பக்கம் ஒரு ஆள் கோவிச்சுக்கிறாங்க. இந்த பிள்ளைங்களை வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறதுனே தெரில அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ வந்து கிச்சன் வந்து அந்த ஷெல்ஃபில் க்ளீன் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே வந்து கவுண்டர் டாப்பில் வந்து நான் எதுவுமே வைக்க மாட்டேன். என்னோடது குட்டியாக அந்த அடுப்பு வைக்கிற அளவுக்கு தான் இருக்கும். இருந்தாலும் வச்சு பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஸோ வந்து இந்த ஷெல்ஃப் வந்து வச்சுட்டேன். இது வந்து ஆன்லைனில் வாங்கினது தான். இது வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டவுட் ஆயிடுச்சு, அடுப்பு வந்து அடுப்பு பாத்திரம் வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதனால் குக்கர்லாம் வந்து வச்சு பார்த்தேன், வைக்க முடிஞ்சுது. ஸோ எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து அப்படியே நம்ம பண்ண வேலையெல்லாம் நம்மளே பார்த்துட்டு நம்மளை நம்மளே அப்ரிஷியேட் பண்ணால் தானே நல்லாயிருக்கும். அதனால் வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு பார்வை பார்த்துட்டு இப்போ தான்டா நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து நம்ம ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ண வேலை இருந்துச்சு அப்படின்னா அதை அப்பயே வந்து நம்ம முடிச்சிடணும். நம்ம ஊருக்கு போயிட்டு வந்து கண்டிப்பாக அதை செய்ய மாட்டோம். ஸோ வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் உங்களுக்கு குயிக்காக வந்து ஒரு ரெசிபி வந்து காட்டுறேன்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு சட்னி வந்து செய்தரலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி டக்குன்னு ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். சரியா? இது செய்யறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து எடுத்திருக்கேன். ஆயில் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறமேட்டுக்கு இதில் மெயினான ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து கொள்ளு தான். ஏன்னா நம்ம கொள்ளு சட்னி தான் செய்ய போகிறோம். இது வந்து தாராளமாக சேர்த்திக்கலாம். நான் வந்து ஸ்பூன் வச்செல்லாம் அளவு பார்த்து போடலிங்க, சும்மா ரெண்டு கைப்பிடி வந்து போட்டாச்சு. போட்டுட்டு அது வந்து பொரிய போ அதாவது அது வந்து வெடிக்கணும், கொள்ளு வந்து வெடிக்கணும். அந்த அளவுக்கு வந்து அது இதானா போதும். இது வந்து தெறிக்கும், அதனால் வந்து மூடி போட்டு வச்சுருக்கேன். இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு வரமிளகாயை கிள்ளிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் வந்து நல்லா கொஞ்சம் வறுத்ததுக்கு அப்புறமேட்டிக்கு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அது வந்து ரஃப்பாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த இது கூட வந்து சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயத்தை சேர்த்திட்டு ஓரளவுக்கு வந்து வதக்கிடலாம். வதக்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இவ்வளோதான் இதுக்கு வந்து இன்க்ரீடியன்ட். இதுக்கு பெருசாக இன்க்ரீடியன்ட்லாம் இல்லை, ஆனால் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. என்னுடைய பையனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அவனை வந்து எதுலேயுமே சாட்டிஸ்ஃபையே பண்ண முடியாது. அவருக்கு வந்து எது செய்தாலும் பிடிக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லுவார். பட் வந்து இது வந்து அவனுக்கு ஃபேவரெட். அவனுக்கு மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த சட்னி வந்து ரொம்ப ஃபேவரெட்டு. அப்புறம் இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரே கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டோம் அப்படின்னா டக்குன்னு வந்து வதங்கிடும். ரொம்ப வதங்கணும்லாம் இல்லை. இது வதக்கிட்டு நல்லா வந்து ஆற வச்சிடலாம். இந்த கேப்லேயே வந்து தோசைக்கு மாவு வந்து கரைச்சிடலாம். மாவுனா என்ன இப்படி எடுத்துகிட்டு வரியே அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். இது வந்து சிகப்பரிசி மாவு. சிகப்பரிசி வந்து காய வச்சு மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுருந்தது. இது வந்து தேவையான அளவு எடுத்துகிட்டு இது கூடயே வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கோதுமை ரவை வந்து சேர்த்திக்கிறேன். இது கூடயே வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தாராளமாக தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். இவ்வளோ தான் தண்ணி, இவ்வளோ கெட்டி பதமாக இருக்கணும், தோசைக்கு ஊற்றுற அளவு கன்சிஸ்டன்சி இருக்கணும் அப்படின்லாம் இல்லை. இதுக்கு தண்ணியாட்டம் இருந்தால் மட்டும்தான் இந்த இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதை கரைச்சி ஓரமாக வச்சாச்சு. கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா அப்படின்னா தான் அந்த ரவை வந்து ஊறி நல்லா வரும். இப்போ இன்னொரு சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் யூடியூப்பில் வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க இந்த சட்னியை. வெங்காயம் வந்து சேர்த்தியாச்சு. இது கூட வந்து ஒரே ஒரு வெங்காயம் தான் சேர்த்திருக்கேன் கட் பண்ணிவிட்டு. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு மூணே மூணு வரமிளகா, அப்புறம் ஒரு இதுவுமே உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்களேன் பொட்டுக்கடலை, அப்புறம் தேவையான அளவு உப்பு, இதுவும் சேர்த்திட்டு நல்லா வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சாச்சு. இது வந்து தேங்காய் இல்லாத தேங்காய் சட்னி. இந்த குக் டி அப்படின்னு ஒரு சேனலில் வந்து அவங்க பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அவங்க கூட இந்த ரெசிபி சொல்லியிருந்தாங்க. அது வந்து பச்சை மிளகாயில் செஞ்சுருந்தாங்க. நாங்கள் எங்களுக்கு வந்து பச்சை மிளகாய் வந்து சேராது, அதனால நான் வந்து வரமிளகாய் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு இடையிலேயே வந்து கொள்ளு சட்னிக்கு வந்து நம்ம வணக்கி வச்சுருந்தது எல்லாமே வந்து ஆறிடுச்சு. அதையும் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து இட்லி, தோசை, அதே மாதிரி வந்து சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும், சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும், கஞ்சி வச்சிங்கன்னா அதுக்கு சைடிஷாக சூப்பராக இருக்கும்.
ப்ரெட்டுக்கு கூட சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சரி, குயிக்காக வந்து தோசை ஊற்றிடலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தோசையாக நின்று சுடுறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். ரொம்ப நேரம் எடுக்குங்கிறத விட நம்ம வீட்டில் எல்லாருமே ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவாங்களா, நம்ம ஒவ்வொரு ஒரு கல் வச்சு ஒவ்வொரு தோசையாக ஊற்றினா வந்து இன்னொருத்தவங்க வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் என்னுடைய மூளையை வந்து யோசித்து ரெண்டு கல்லை போட்டு நம்ம ஊற்றிடுவோம்னு சொல்லிட்டு அட் அ டைமில் ஒருத்தருக்கு ரெண்டு தோசை அப்படின்ட்டு டக்குன்னு வேலையை வந்து முடிஞ்சிடும். அதே மாதிரி இது நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரி ஊற்ற முடியாது. இப்போ நான் காட்டுறேன் இல்லையா, இந்த மாதிரி பர பரப்பி தான் ஊற்றணும். அது சரியாக சொல்கிறேன்னான்னு தெரியல, பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி சுற்றி வந்து ஊற்றிக்கணும். ஒரு நம்ம நார்மல் தோசையை விட ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கூட வச்சிங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்து இருக்கும். எங்கள் வாப்பாவுக்கு வந்து அதிகம் அந்த தோசைகள்லாம் வந்து சேர்த்துறதில்ல. இப்போ அவருக்கு உடம்பு முடியாமல் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு நேரம் வந்து கொடுத்துக்கிறது. இந்த சிறுதானியம் தோசையோ இல்லை வந்து ராகி தோசை, கம்பு தோசை, இந்த மாதிரி சிகப்பரிசி தோசை, இந்த மாதிரி தோசைகள்லாம் வந்து கொடுத்துக்கிறது. சட்னியும் அப்படி தான். அவருக்கு வந்து தேங்காய் வந்து சேர்த்தக்கூடாது. அதனால தான் நான் தேங்காய் சட்னிக்கு பதிலாக அந்த வெங்காயம் போட்டு தேங்காய் சட்னி, அதாவது தேங்காய் சட்னி மாதிரி இருக்கிற சட்னி வந்து ரெடி பண்ணேன். சுட சுட தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் ஓகே நல்லாயிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். அடுத்தது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். நம்ம கூட இருக்கிறவங்களே சந்தோஷமாக வச்சுக்குவோம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.